Hello friends, welcome to home food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான சைடிஷ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீட்டில் எலுமிச்சை பழம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மெத்தடில் அந்த சைடிஷ் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு எலுமிச்சப்பழம் வந்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து எலுமிச்சப்பழம் வச்சா சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். ஒரு 10லேருந்து 15 பழம் எலுமிச்சப்பழம் இருந்தாலே இந்த சைடிஷ் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எலுமிச்சப்பழத்தை இதுமாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த எலுமிச்சப்பழம் இதுமாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க விதை வந்து எடுக்கவே தேவையில்லைங்க. விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அந்த கசப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி வெந்தயம் வந்து சேர்த்துக்கணுங்க. நான் இப்போ இந்த எலுமிச்சப்பழத்தில் இருக்க விதையை வந்து எடுக்க போகிறதில்ல, அப்படியே இந்த ரெசிபி வந்து செய்ய போகிறேங்க. இப்போ ஒரு பேனில் சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கடுகு நல்லா வந்து வறுபட்டு நல்லா வெடித்து வரும். அதேமாதிரி வெந்தயம் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வாசனை வரும். வெந்தயம் வறுபடும் போது இந்த அளவுக்கு வெந்தயம் நல்லா கலர் மாதிரி கடுகு எல்லாம் நல்லா வெடித்து வந்ததும் ஒரு பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேன்லேயே ஒரு 7லேருந்து 8 ஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வந்து சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த எலுமிச்சப்பழம் வந்து சேர்த்துக்கலாம். விதையை வந்து ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. அதனால தான் அந்த வெந்தயம் வந்து சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். வெந்தயம் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாதாங்க அந்த அளவுக்கு கசப்பு தெரியாது. எனக்கு எலுமிச்சப்பழ விதையும் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், எலுமிச்சப்பழ தோலும் பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும். அதனால் கம்மியாகவே வெந்தயம் வந்து சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. தூளுப்பும் மிளகாத்தூளும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த எலுமிச்சப்பழம் ஊறும்போது அந்த உப்போட சுவையும் காரமும் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி தேவையான அளவுக்கு தூளுப்பு வந்து சேர்த்துக்குங்க. கல்லுப்பு வந்து சேர்த்தோம்னா கரையவே கரையாதுங்க. எண்ணெயில் அந்த கல்லுப்பு போட்டு வதக்கும் போது தண்ணி ஊற்றினா மட்டும்தான் அந்த கல்லுப்பு வந்து கரைஞ்சி வரும். அதனால் அந்த தூளுப்பும் மிளகாய் தூளும் வந்து போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா வந்து அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ரெடி பண்ணுங்கள். ஏன்னா அந்த மிளகாய் தூள் சேர்த்துருக்கறதுனால சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிரும். இப்போ பார்க்கும்போது நல்லா தண்ணி பதமாக இருக்குது பாருங்கள். ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அந்த எலுமிச்சப்பழத்தோல் நல்லா சாஃப்டாக வந்து கொஞ்சம் வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் தெரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனையும் நல்லா போயிருச்சுங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செய்யக்கூடிய எலுமிச்சப்பழ ஊறுகாய்ங்க. வீட்டில் ஒரு 15லேருந்து 20 எலுமிச்சப்பழம்லாம் மீந்து போயிடுச்சுன்னா நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். அந்த மாதிரி டைமில் டக்குன்னு இந்த எலுமிச்சப்பழ ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இந்த எலுமிச்சப்பழம்லாம் கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம அந்த கடுகு வெந்தயம்லாம் வறுத்து வச்சோம் பாருங்க, அந்த பொடியை நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்குங்க. அந்த எலுமிச்சப்பழ ஊறுகாய் செய்யும்போது நம்ம கடுகு வெந்தய பொடி வந்து சேர்ப்போம் பாருங்கள். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க அந்த கடுகு வெந்தய பொடி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சிடணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி அப்படி ஒரு துணி போட்டு அப்படியே கட்டி வச்சுருங்க. இந்த ஊறுகாய் காலையில் நீங்கள் தாளிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. இது அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா எலுமிச்சப்பழம் அந்த தோல்லாம் நல்லா ஊறிட்டு நல்லா எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா மிதந்து வந்திருக்கு பாருங்க. இந்த எலுமிச்சப்பழ ஊறுகாய் இந்த மெத்தடில் ரெடி பண்ணும்போது நல்லா முழுசு முழுசாகவே அந்த ஊறுகாய் வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் அந்த எலுமிச்சப்பழத்தை நல்லா 2 நாள் வரைக்கும் கல் போட்டு ஊற வச்சு ரெடி பண்ணோம்னா சாந்து மட்டும்தான் கிடைக்கும். முழுசாக அந்த எலுமிச்சப்பழ ஊறுகாய் வந்து எடுத்து சாப்பிடவே முடியாது. நல்லா வந்து அந்த ஊறுகாய் வந்து கரைஞ்சி போயிடும். இந்த மெத்தடில் ஒரு டைம் எலுமிச்சப்பழ ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். அந்த ஊறுகாய் வந்து கரைஞ்சி போகாமல் அப்படியே கீத்து கீத்தாக எடுத்து சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே வேறு லெவல் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஊறுகாய் ரெடி பண்ணதும் இதுமாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சிட்டோன்னா இந்த ஊறுகாய் தீர்ற வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான எலுமிச்சப்பழ ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.